இல்ல கருவாச்சி எப்போல வந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம திடுதிடுப்புன்னு வந்து நிக்கிற. சொல்லியிருந்தா பாட்டி தான் உனக்கு செஞ்சு வச்சிருப்பேன்ல. என்னல புதுசா திடீர்னு வந்திருக்கிற? பாட்டி உங்களுக்கு தெரியாத பாட்டி நான் எதுக்காக வந்திருக்கேன்னு? நானு கருவாய் மாமா பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். மாமா பார்த்து ரொம்ப நாளாச்சுல்ல, அதனால தான் மாமா பார்க்கலான்னு வந்தேன். ஆகா, கருவாய் மாமா தூங்குற அழகே அழகுதான். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாமா அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தா போதும் எனக்கு. ஏட்டி அவனே மூக்குல சளி ஒழுகிட்டு தூங்குறே, அது உனக்கு பார்க்க ரசிக்கிற மாதிரி இருக்காக்கும். சரி இரு, அவனை கூப்பிடுறேன் இரு. ஐயோ வேணாம் வேணாம் பாட்டி, இப்ப பாருங்க நான் என்ன பண்றேன்னு. ஐயா என்ன ஏதோ நாரி தொலையுது கருமம், என் கிளவி வீட்டை கழுவுன்னா கேட்க மாட்டேங்குது. ஏட்டி அவன் எந்திரிச்சனா அடிச்சு கிடிச்சு போட போறான்டி. ஒழுங்கா எந்திரிச்சு வாடி, தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்காத. அவனை மடியில போட்டு என்னடி பண்ண போற? பெரிய குழந்தையாக்குவேன், நல்ல தடிமாடு கணக்கா வளர்ந்துருக்கேன், எதுக்குடி அவனை மடியில போட்டு தூங்க வச்சுக்கிட்டு இருக்க? பாட்டி மாமா தூங்குற அழகை ரசிக்கலன்னு தான் பாட்டி வந்தேன். நீ போய் எனக்கு டீ எடுத்துட்டு வா, நான் மாமாவோட அழகை ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஐயோ என்னென்னமோ வாட நாரி தொலையுதே கருமம். கிளவி வீட்டை கழுவாம தூக்கமும் வந்து தொலைக்க மாட்டேங்குது, ஒன்றும் கழுவ மாட்டேங்குதுமா. ஏ கருவாச்சியா நீ எப்போ வந்த? ஐயோ இன்ன வரைக்கும் ஓ மடியிலே படுத்து தூக்குனே, அதான் இந்த நாத்த நாரிக்கு. உன் ட்ரெஸ்ஸை துவப்பியா இல்லையா, நீ தான் குளிப்பியா இல்லையா? இந்த நாத்த நாறுது உன் பக்கத்துல வந்தாலே அடுத்த தடவை குளிச்சுட்டாவது வந்து தொலை நீயே. மாமா ஓ மேல கூட தான் சாணி வாடை வருது, நான் ஏதாவது சொன்னேனா மாமா? பேசாத இரு மாமா, நம்ம வாடையெல்லாம் நமக்குள்ள வரத்தான் செய்யும், என்ன பண்றது அதுக்கு? அது சரி, இப்ப எதுக்கு இங்க வந்து உக்காந்துருக்குற? நீ வீட்டுக்கு கிளம்பும் போத எதுக்கு இங்க வந்து இருக்க? நீ கிளம்புறியா இல்லையா இப்ப? மாமா இன்னைக்கு ஒரு நாளாவது உன் கூட ஊர் சுத்தி பார்க்கலாம் தான் வந்தேன், நாளை போக மாட்டேன் மாமா. இன்னைக்கு உன் கூட தான் நான் முழு நேரமும் இருப்பேன் மாமா. எனக்காக நீ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாமா. ஏய் அதை டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லணும், லூசு மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னா ஒண்ணுமே எனக்கு புரியாது பாத்துக்க. நீ முத கிளம்பு, எனக்கு நிறைய வேலை இருக்கு, உன் கூட நான் சேர்ந்து ஊர் சுத்த முடியாது பாத்துக்க, கிளம்பு. மாமா உன்னை பார்க்க ஆசையா ஓடி வந்தேனே, எனக்கு கொடுக்குற மரியாதை தானா? என்ன மாமா இப்படி சொல்லிவிட்ட? ஏ கருவாயா என்ன லாபம், உன்னை பார்க்க ஆசாசியா வந்திருக்கிற, அவளை போட்டு இப்படி காயப்படுத்திக்கிட்டு இருக்கிற. அவளை இன்னைக்கு ஒரு நாள் எங்கேயாச்சும் கூட்டிட்டு போயிட்டா வாழையில. கிளவியே இந்த ஊர்ல சுத்தி பார்க்கறதுக்கு ஒண்ணும் இல்ல, சுத்தி வளைச்சா சோளக்காடு, அங்கிட்டு வளைச்சா ஆத்தங்கரை இதான் இருக்குது. பேசாட்டி இரு கிளவியே, நீ எங்க கூட்டிட்டு போக சொல்லிக்கிட்டு இருக்கிற? கருவாயா பாவம்ல, அவ எப்படி அழுகுறா பாருல, உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா இல்லையால? பாவம்ல அவளை கூட்டிட்டு போல. சரி கருவாச்சிய அழுகாத, உன்னை கூட்டிட்டு போறேன் என்ன, ஆனா இந்த ஊருக்குள்ளேயே தான் உட்கார வச்சிருப்பேன் பாத்துக்க. எங்கிட்டு போனாலும் ஆத்தங்கரை இதுதான் இருக்கும் பாத்துக்க, வேற ஒன்றும் இருக்காதுங்க சுத்தி பார்க்கறதுக்கு. மாமா உன் கூட எங்க போனாலும் எனக்கு அது தாஜ்மஹால் தான் மாமா இருக்கும், நீ கூட்டிட்டு மட்டும் போ மாமா, எனக்கு அது போதும். உன் கூட மனசார பேசணும் மாமா. என்ன ஒன்னு அங்கிட்டு போ, இல்லைன்னா இங்கிட்டு வானே. மினி வேன் மாதிரி நடுவுல நின்னுக்கிட்டு அங்கிட்டும் இல்லாம இங்கிட்டும் இல்லாம என்னை போட்டு தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்க. இவ ஏற்கனவே வந்து என்னை தொல்லை பண்ணிட்டு இருக்கா, நீ வேற இதுல என்னன்னே உனக்கு வேணாம். டேய் நான் போறதுல இருக்கட்டும்டா. ஆமா இந்த பிள்ளை யாரு, இந்த கருப்பாய் பிள்ளை யாருன்னு சொல்லு.
அதுவா, அது என்னோட மாமே பொண்ணு, அதை எங்க ஊர் சுத்தி பார்க்கலாம் கூப்பிட்டுட்டு போயிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
மாமா எதுக்கு இப்படி மொட்டையா சொல்லிட்டு இருக்க? நானும் கருவாய் மாமனும் வருங்காலத்துல கல்யாணம் பண்ணிக்க போறோம்.
டே பயங்கரமான ஆள்றா நீ. எனக்கு ஒரு பொண்ணு பாருனா பார்க்க மாட்டேங்கிற, உனக்கான பொண்ணை மட்டும் நீ ஈஸியா தேடிக்கிட்ட. சரியான ஆள் இருக்க கருவாயா, எனக்கு மட்டும் பொண்ணு பார்த்து வைக்க மாட்டேங்கிற. என்ன உனக்கு நான் என்னன்னே பண்ண முடியும்? நானும் தொலைவி தொலைவி தான் பார்க்குறேன், ஒருத்தவங்க கூட அமைய மாட்டேங்கிறாங்களே. உன்னை யார் பார்த்தாலும் பிடிக்கல பிடிக்கலன்னே சொல்றாங்க, நான் என்ன பண்ண முடியும்? டே கருவாயா, எனக்கு அழகான பொண்ணு கூட வேணாம்டா. உன் பக்கத்துல நிக்கிறதுலே ஒரு கருப்பாச்சி, அந்த மாதிரி ஒரு பிள்ளைய வச்சு பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைடா. என் ரேஞ்சுக்கு அதுவே ஜாஸ்தி தான். தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு பிள்ளைய வச்சு கல்யாணம் பண்ணி வைடா எனக்கு.
ஏ தடியா, வந்தேன்னு வச்சுக்கோ உன்னை உதச்சு போடுவேன். யாரடா கருப்புங்கிற? நீ பெரிய வெள்ளை நினைப்பாடா உனக்கு? ஒழுங்கா போடா முத. கருப்பு யார்கிட்ட தான் இல்ல, என்ன நேசிக்கிற கருவாய் மாமனே கருப்பாத்தானே இருக்கிறான். எனக்கு கருப்பு தான்டா அழகு, போடா முதங்கிட்டு.
டே கருவாயா, நீ கொடுத்து வச்ச வந்தாடா, உன்னை எந்த விதத்துலயும் இந்த பிள்ளை விட்டு கொடுக்க மாட்டேங்குது. பரவாயில்ல பரவாயில்ல, நீயாச்சும் நல்லா வாழ்ந்துக்க, கிளம்பு. எனக்கு மட்டும் பொண்ணு பார்க்க மாட்டேங்கிற, நீ மட்டும் நல்லா பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கிறியா இந்த வயசுலயே? உனக்கு வைக்கிறேன் பாரு, அப்ப எப்படி உங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சுறேன் மட்டும் பாடுறாப்ப.
மாமா, இந்த சோளக்காட்டுக்குள்ள நீ நானும் இப்படி தனியா உட்காந்து பேசுறதே நல்லா இருக்கு மாமா. உன் கூட எத்தனை நாள் இப்படி மனசு விட்டு பேசணும்னு நினைச்சே தெரியுமா? ஏ கருவாய் மாமா, உன் கண்ணு எம்புட்டு அழகா இருக்கு தெரியுமா? அதை விட உன் மூக்கு அழகா இருக்கு.
ஆமா, என் மூக்குல சளி உழுதுகிட்டே இருக்கா, அந்த மூக்கு உனக்கு நல்லா இருக்குன்னு தோணுதாக்கா. சரி சரி, வீட்டுக்கு கிளம்புவோமா? எத்தனை நேரம் தான் இந்த சோளக்காட்டுக்குள்ளே உட்காந்து உன் கண்ணை நான் பார்த்துக்கிட்டு என் கண்ணை நான் பார்த்துக்கிட்டே இருக்கு, எனக்கு போர் அடிச்சு போச்சு போ.
ஏ கருவாய் மாமா, என்ன இங்க வர சொல்லிட்டு இவளோட கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறியா? இவ மொழி சரியில்லை, ஆளு சரியில்லை, என்னை விட எந்த விதத்துல இவ அழகா இருக்கா சொல்லு பாப்போம். இங்க பாரு, யார மூஞ்சி சரியில்லை, முகர சரியில்லை. உன் முகரைய பாத்தியா முத? நல்லா குண்டச்சிமா இருந்துகிட்டு ஆளை பாரு, குண்டச்சி குண்டச்சி மூஞ்சி முகரைய பாரு, நல்லா ஆம்பளைக்கு பொம்பளை வேஷம் போட்ட மாதிரி. மாமா, இவ எதுக்கு இங்க வந்து நிக்கிறா? இவளை முத துரத்தி விடுங்க, இவ யாருன்னே தெரியல, நல்லா கெடாத்தி மாதிரி வந்து நின்னுட்டு இருக்கிறா இங்கேயே. இங்க பாரு, நானும் கருவாய் மாமனும் இந்த சோளக்காட்டுக்குள்ள தான் சந்திப்போம். நானும் அவரை ரொம்ப நாளா விரும்பிட்டு இருக்கிறேன். நீ தேவையில்லாம உள்ள நுழைக்காத, உன் குடுமி அறுத்து புடுவேன் பாத்துக்க.
என் பொம்பளை, என் பாட்டி வயசு இருக்கிற ஈன்னு என்கிட்ட வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற, உனக்கு அவ்வளோதான் மரியாதையை பார்த்துக்க. இங்கே கிளம்பிடு. கருவாச்சி, இது யாருன்னு எனக்கு தெரியாது, லூச்சு மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கு, மெண்டல் எதுவும் முடிச்சுக்கிச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன மாமா இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற? இந்த இடுப்புல கட்டி இருக்க ஒட்டியனை கூட நீ தானே எனக்கு ஆசையா வாங்கி கொடுத்த. இது தோடு பேண்டு எல்லாம் நீ தானே வாங்கி கொடுத்து நீ பாத்துக்கிட்ட. இப்ப இந்த மாதிரி பேசுனா என்ன அர்த்தம்? என்னை விட இவ எந்த விதத்துல அழகா இருக்கா சொல்லு பாப்போம். நீ கூட இப்படி ஆட சொன்னில்ல, ஒட்டி என்ன செஞ்சு தரேன் வரியா, நீ ஒட்டி என்ன செஞ்சு தரேன் வரியா? நான் ஆறத பார்த்து பார்த்து ரசிப்பியே மாமா. இப்ப இந்த மாதிரி மாறிட்டியே, இந்த அளவுக்கு இவ உன்னைய மாத்தி வச்சுட்டாளா? இந்த டான்ஸ் அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா மாமா? எப்படி நான் அழகா ஆடுறேன்னு சொல்லுவியே?
ஐயோ, இது லூசு மாதிரி ஆடிக்கிட்டு இருக்குது, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமே இல்லை. ஏய் போறியா இல்லையா கிளவிய? கிளவிய பிடிச்சிக்கிட்டு என் கூட சம்மந்தப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இது ஒரு லூச்சு மாதிரி ஆடிக்கிட்டு கிடக்குது, போ முதங்கிறது.
கருவாய் மாமா, என்னை ஏமாத்திட்டு இல்ல, இவ இந்த அளவுக்கு உன்கிட்ட பேசியிருக்கிறா. இவளுக்கு டான்ஸ் எல்லாம் வேற நல்லா வரும்ட்டு லூசு மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிறா. இவளை பார்த்தா உனக்கு பிடிச்சு போச்சு, நான் ஏமாத்திட்டேன், நான் கிளம்புறேன் முத. அப்படி வாடி வலிக்கு எங்களோட வாழ்க்கையிலுமே தலையிடாத. நானும் கருவாயினும் சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்க போறோம். நீ முத இங்கிருந்து கிளம்பு முத.
கருவாச்சியே அழுவாத கருவாச்சியே, நீ அழுதேன்னா மாமனால தாங்க முடியாது இல்லம்மா.
நீ ஒரு டுபாக்குரு, அவ ஒரு டுபாக்குரு, இனிமேல் என் கூட பேசாத, நீ மூஞ்சிலே முழிக்காத.
ஏய், நீ உண்மையா சொல்லு, நீ யாரு? இந்த கண்ணெல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது. உண்மையா உன் மாச கழட்டி காட்டுறியே.
கருவாயா, என்னைய தெரியலையாடா? நான் தான் உன் தடி என்ன. எப்படி உங்க ரெண்டு பத்தி பிரிச்சு விட்டேன் பாத்தியா? எனக்கு இதுதான் வேணும் பாத்துக்க. ரொம்ப சந்தோஷம்டா எனக்கு.
தடியனே நீயா? எதுக்குன்னு எங்க ரெண்டு பத்தி பிரிச்சுன்னு இந்த வேலையை பார்த்த? ஐயோ, நானே உண்மையில பொம்பளைன்னு நினைச்சு ஏமாந்துட்டேன். பொம்பளைன்னு இல்ல, கிளவின்னு நினைச்சு ஏமாந்துட்டேன் பாத்துக்க.
டே கருவாயா, அண்ணனுக்கு கல்யாணம் ஆகாம தம்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லாவா இருக்கும்? அதனாலதான் உங்க ரெண்டு பேத்தையும் பிரிச்சு விட்டேன் பாத்துக்க. எனக்கு சீக்கிரம் ஒரு பொண்ணை பார்த்து வை, உங்க ரெண்டு பேத்தையும் நான் சேர்த்து வச்சிடறேன். என்ன, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கன்னே, கொஞ்சம் பொறுமையா இரு. இல்லைன்னா அண்ணன் எந்த ரூட்ல வந்தாலும் உங்க ரெண்டு பேத்தையும் பிரிச்சு விட்டுரு. என்ன?
அட பாவி, நேக்கா வந்து எப்படி ஒரு ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு விட்டு போயிட்டேன் பாத்துக்க. பயங்கரமான ஆளா இருக்கணும் இந்த தடியை, சும்மாவே விடக்கூடாது இவனை. ஏப்பா சாப்பிட என்ன வச்சிருக்கிற? ரொம்ப பசியா இருக்குது, சீக்கிரம் ஏதாவது சாப்பிட இருந்தா கொடு.
ஆ, கொக்கு பிரியாணி வச்சிருக்கேன். ஏயா பரோட்டா கடையில வந்துக்கிட்டு பரோட்டா கேட்காம வேற என்ன கேட்டா நான் என்ன பண்ண முடியும்? சாப்பாடு வேணுமா? சாப்பாடு போய் சாப்பாடு கடையில கேட்கணும். அதை லூசு மாதிரி வந்து பரோட்டா கடையில வந்து சாப்பாடு கேட்டுக்கிட்டு இருக்கிறது. பரோட்டா தான் தர முடியும், போய் உட்காந்து சாப்பிடுவோம்.
அதை ஏன்பா இப்படி அதட்டி சொல்லிக்கிட்டு இருக்கிற? நானும் மனுஷன் தானே, வயசான காலத்துல எனக்கு என்ன தெரியும்? அது பரோட்டாவா இல்ல ரொட்டியானு கூட என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதே. நான் போய் உக்காந்து சாப்பிட்றேன், ரெண்டை எடுத்துட்டு வை.
சரி சரி, போய் உட்காரு, ரெண்டு பரோட்டா எடுத்துட்டு வரேன் போ. கொஞ்சம் வச்சிட வேணாம், கண்ணு பேசுதொடியா, கொஞ்சம் வாங்க பார்த்தா மனசார் வீசுதொடியா.
ஐயோ தடியா, உன் மேல பாரு, இன்னமும் உக்காந்துருக்கு.
ஏயா இப்பதான் கண்ணே தெரியாதுன்னு சொன்னா அதுக்குள்ள ஈ கொசு உட்காந்துருக்கிறது கூட உன் கண்ணுக்கு தெரியுதாக்கோ? பேசாம உட்காந்து சாப்பிட்ற வேலையை மட்டும் பாரியா. அட கிழவா, ஓ பின்னாடி பாரியா, என்னமோ வெள்ளையா உருவம் நிக்கிதியா பாரு.
அதுக்கு முன்னாடியே உன் தலை மேல பாரியா, என்னமோ உக்காந்துருக்கு. ஐயோ, நான் வயசான கிழவன், என்னைய விட்டுரு, எனக்கு பயமா இருக்கு.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே, என்னைய தயவு செஞ்சு விட்டுரு, நான் ஓடி போயிடுறேன் வயசான காலத்துல.
பரோட்டா கூட, பரோட்டா கூட.
ஐயோ என்னைய விட்டுரு, இதுக்கு மேல சுத்துனா நான் ஒரே அடியா போய் சேர்ந்துருவேன், விட்டுரு. ஐயோ என்ன வேணும் உங்களுக்கு? நான் பாட்டுக்கு என் கடையை நடத்திக்கிட்டு இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் இப்படி வந்து கும்மி அடிச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? தயவு செஞ்சு கிளம்பிருக்கிறது.
பரோட்டா கூட, பரோட்டா கூட, பரோட்டா கூட, பரோட்டா கூட, பரோட்டா கூட, பரோட்டா கூட.
ஐயோ என் கழுத்து மேல ஏறி உக்காந்துக்கிட்டியே, எனக்கு இறக்கி விட இறங்கிரு பயமா இருக்குது ரொம்ப. சிவி படத்துல மாதிரி இப்படி ஏறி உக்காந்துக்கிட்டியே.
அண்ணா, அவன் எவ்வளவு நேரம் கழிச்சு போறான் பத்தியானா, அவனை ஒரு அடி போட்டிருக்கலாம். சரி வா, நம்ம பரோட்டா எடுத்து வச்சு சாப்பிடுவோம். எவ்வளவு நேரம் இந்த மாஸ்க போட்டிருக்கிறது? ஏ கருவாயா, எனக்கும் தால கஷ்டமா இருந்துச்சு, இப்ப பாத்தையில பரோட்டா கிடைச்சிருச்சு, இனி நம்ம சந்தோஷமா சாப்பிடலாம் பாத்துக்க. வா வா. ஆகா, பரோட்டா நல்லா தாயா போட்டிருக்கிறேன். அண்ணா, இந்த போர்டு வச்சுதான் கரெக்ட் அண்ணா, வா போலாம்.
என்னது போர்டெல்லாம் வச்சுட்டு போயிருக்குது? நாளை சந்திப்போம் கெடாயாவா? ஐயோ நாளைக்கா? ஐயோ எனக்கு வேணவே வேணாம், கடையை முத மாத்திட்டு கிளம்புறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.